சுமார் ஐந்து வருடங்களாக அமுல்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதுடன் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இரண்டாவது தொகுதி வாகனம் நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தது. இதற்கமைய ஜப்பானிலிருந்து நூற்று தொன்னூற்று ஆறு வாகனங்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இதன்படி WagonR, Alto, Toyota Yaris, Toyota Raize, Vezel உள்ளிட்ட வாகனங்கள் ஜப்பானிலிருந்து நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. டாலர் நெருக்கடி, கோவிட் தொற்று உள்ளிட்ட காரணிகளால் மோசமான பொருளாதார பாதிப்பை எதிர்கொண்ட இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பல பொருட்களின் இறக்குமதியை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அத்துடன் வாகன இறக்குமதியையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் பொருளாதாரம் வளமைக்கு திரும்பியுள்ள நிலையில் கடந்த வருட இறுதியில் வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெகனார் காரை அறுபத்து ஐந்து லட்சம் முதல் எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும், ஆர் எஸ் கார் ஒன்றை எண்பது லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரையிலும், வெசல் ரக காரை நூற்று அறுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் முதல் இருநூறு லட்சம் வரையிலும் விற்பனை செய்ய முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.